குலசாமி நம்ம வீட்டுக்கு வந்தால் தெரிகிற வாசங்கள், அது என்னங்க வாசம்? சாமி வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு காட்டி கொடுக்குற நமக்கு நாம் உணர்ற தெய்வத்தோட வாசங்கள் தான் இன்னைக்கு நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒன்று, முதல் வாசம் என்ன அப்படின்னா விபூதி வாசம். அதாவதுங்க, ஏன் வாசம் அப்படிங்கிறது, இப்போ என் உடம்புல நான் விபூதியை நான் பூசினேன்னு வைங்களேன், என் நெற்றியில் பூசின கணம் அந்த விபூதியோட மனம் என் உடம்பு எல்லாம் இருக்கும். அப்போ அந்த விபூதியோட மனத்தை நான் உணரும்போது, என்னுடைய தேகம் உணரும்போது என்னை எந்த ஒரு எதிர்மறை சக்திகளும் நெருங்க முடியாது. அப்பேற்பட்ட வாசம்தான் தெய்வத்தோட வாசங்கள். சரிங்க, முதல்ல என்ன வாசம் அப்படின்னா விபூதி. இப்போ கருப்பசாமி அம்சங்களோ அல்லது பெண் தெய்வங்களோ சிவனோட அம்சங்களோ எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அந்த தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கோம், திடீர்னு நல்லா வீட்டில் விரதம் பிடிச்சிருக்கோம், நல்ல எல்லாம் சுத்தபத்தமாக இருக்குது அப்படின்னா அந்த வாசம், விபூதி வாசம் வரும். அது நமக்கே தெரியாது. என்னப்பா அந்த வாசம் மட்டும் தெரியும், அதை வச்சு நாம் புரிஞ்சுக்கிறோன்னா தெய்வத்தோட வருகை அந்த எல்லையில் அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு. சரிங்க, முதல்ல விபூதி வாசம். விபூதியோட வாசம் எப்படி சொல்கிறது அப்படின்னா, என்னதான் கஷ்டத்தில் இருந்தாலும், என்னதான் சோகத்தில் கண்ணீரில் கருமாயத்தில் நாம் இருந்தாலும் அந்த விபூதியோட வாசம் நாம் நுகர்ந்த உடனே நம்ம மனசு ஒரு இன்பமான நிலைக்கு வந்துருங்க. தெய்வத்தை உணர்ற அந்த சாமியாடிகள்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்பேற்பட்ட வாசம்தான் முதல்ல இருக்கிறது விபூதி வாசம். சரி, ரெண்டாவது சந்தனம், ஜவ்வாது, அக்தரு. இந்த தெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த தெய்வம் விரும்பி ஏற்கிற நறுமண பொருட்கள் எண்ணற்ற இருக்குது. பன்னீர் இருக்குது, சந்தனம் இருக்குது, ஜவ்வாது இருக்குது, அத்தரு இருக்குது. இது போன்ற இப்போ ஒரு தெய்வம் இருக்குன்னா அந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ச விபூதியில், சந்தனத்தில், பன்னீரில், தேனில், பஞ்சாமிர்தத்தில், இது மாதிரியான அந்த வாசங்கள் எல்லாமே தெரியும். இது ரெண்டாவது. சரிங்க, மூணாவது என்ன அப்படின்னா பூக்களோட வாசம். ஒரு பெண் தெய்வம் வருதுன்னு வைங்களேன், வீட்டுக்குள்ளே, நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு பெண் தெய்வம் வருது. பெண் தெய்வம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த வாசம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மல்லிகை பூ இருக்கும் பார்த்தீங்களா, மல்லிகை பூ, சம்மங்கி, அந்த தெய்வம் விரும்பி ஏற்கிற அந்த பூக்களோட வாசம் முதல்ல நமக்கு தெரியும். அது பெண் தெய்வமாக இருந்தாலும் ஆண் தெய்வமாக இருந்தாலும். ஆண் தெய்வத்துக்கெல்லாம் இந்த சம்மங்கி பார்த்தீங்களா, சாமி மாலைம்பாங்க. அந்த சாமி மாலையில் என்ன இருக்கும் அப்படின்னா சம்மங்கி இருக்கும். அதே சமயம் அந்த அந்த என்ன சொல்லுது அப்படின்னா கோழி கொண்டன்னு ஒரு சிவப்பு கலர் பூ சொல்லுவாங்க, அந்த பூ இருக்கும், துளசி இருக்கும். இது போன்ற அந்த சம்மங்கி அந்த வாசம் அப்படியே கப கப கபகன்னு குமு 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 குமுன்னு அடிக்கும் வீட்டில். அப்போ அந்த இடத்துல நம்ம சாமி நம்ம எல்லைக்கு வந்திருக்கப்பா, நம்ம சாமி இந்த இடத்துல இந்த கணம் இந்த நொடி இருக்கு அப்படின்னு நமக்கு உணர்த்தி கொடுக்கும். என்னது? அந்த சம்மங்கி வாசம். சரிங்க, இது மூணாவது. நாலாவது நான் சொன்ன மாதிரி துளசி. துளசியோட வாசம் வீட்டவே தூக்குங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, அந்த மூலிகையில இந்த துளசியெல்லாம் ஒரு இலை எடுத்து ஒரு ஒரு நம்ம நெகத்தை வச்சு ஒரு கிள்ளு கிள்ளுனாலே போதும், அந்த வாடையானது அந்த வாசமானது வீட்டில் இருக்க மூளை முடுக்கு எல்லா இடத்துலையும் பரவும். இது நாலாவது. அஞ்சாவது சுருட்டு வாசம். சுருட்டு வீட்டில் யாருமே புகை ப புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்காது. ஆனால் திடீர்னு அந்த நேரத்தில் குபு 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 குபுன்னு சுருட்டு வாசம் அடிக்கும். என்னடா சுற்றி சுற்றி பார்ப்பாங்க. புகையிலைக்கும் சுருட்டுக்கும் வாடை வித்தியாசமாக இருக்கும். சுருட்டு வாடை வேற மாதிரி இருக்கும். ரொம்ப எப்படி சொல்றதுன்னா அந்த வாடையானது ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். இந்த சுருட்டு வாசம், சுருட்டு மணம் இது அடிக்குது அப்படின்னா நம்ம எல்லையில ஏதோ ஒரு ஆண் தெய்வம் நம்ம வீட்டுக்கு உள்ள வந்திருக்கப்பா, நம்ம சாமி நம்ம எல்லைக்கே வந்துருச்சு, இந்த வாசத்தை நாம உணர முடியுது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிற முடியும். சரிங்க, இது அஞ்சாவது. சரி, ஆறாவது என்ன அப்படின்னா வாசத்தோட ஓசைகள் வரும். எப்படி சொல்றது அப்படின்னா நெஞ்சில மாராட்டு சங்கிலியோட சத்தமும் அந்த சத்தத்தோட இந்த வாசம், பன்னீர் வாசம், சந்தன வாசம், ஜவ்வாது வாசம், விபூதி வாசம், இந்த மாதிரி துளசி வாசம், சம்மங்கி வாசம், இதெல்லாம் ஆண் தெய்வத்துக்கு அழகா அந்த சலங்கை சத்தத்தோட அந்த வாசம் அப்படியே கும்ம கம்முன்னு அந்த சலங்கையோட கிணி கிணின்னு ரெண்டும் சேர்த்து கிடைக்கும். அதுவுமே அந்த தெய்வம் நமக்கு காட்டி கொடுக்குற அறிகுறி. சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா வீட்டில் எலுமிச்சங்கனியிலேருந்து ஒரு ஒரு சில ஒரு சில நறுமணம் வரும், பார்த்துருக்கீங்களா? எலுமிச்சங்கனியை அறுத்தா அந்த எலுமிச்சங்கனியோட வாடை ரொம்ப இருக்காது, ரொம்ப லேசாக இருக்கும். அந்த எலுமிச்சங்கனியோட வாசமாக அந்த எல்லையில் தெரியும். இது ஏழாவது. இந்த வாசங்கள் ஏழு வாசங்கள் பெரும்பாலும் சாமி வந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் நமக்கு காட்டி கொடுக்கும். இந்த வாசம் வர்றதுனால என்ன நடக்கும் தெரியுமா? என் வீட்டில் ஒரு எதிர்மறை சக்தி இருக்குது அப்படின்னா என் சாமி வர்றதுக்கு முன்னாடியே அந்த வாசம் பற்றுச்சு அப்படின்னா அந்த எதிர்மறை சக்தி அது எப்படி என்னன்னா அது வந்து பஸ்பமாயிரும். அந்த வாசத்தை பக்கத்தில் போகாமல் அந்த எதிர்மறை சக்தியானது ஓடி ஒளிஞ்சு அந்த எல்லையை விட்டு பிடுங்கி எரிஞ்சிடும். இப்போ எனக்கு ஒன்றும் முடியலை, உடம்புக்கு முடியலை, நைட்டு கிட்ட கிட்ட கனவாக வருது, என்னால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னா நான் என்ன பண்ணணும்னா உடனே வேகமாக போய் எந்திரிச்சு விபூதி எடுத்து நெத்தி நிறையா பூசிட்டு படுங்களேன். அந்த வாசம் நமக்கு காலை அதிகாலை வரையும் நாம் குளிக்கிற வரைக்கும் நம்ம உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும். உடம்புல மேலே பூசின விபூதி தெரியலாட்டினாலும் உடலுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த வாசம் நம்மளை பாதுகாக்கும். அதனால தான் இன்னைக்கு தெய்வத்தோட வாசனைகள் என்ன, அது நம்மளுடைய குலசாமியோட வாசனைகள் என்ன, நம்ம சாமி நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் தெரிகிற இந்த ஏழு விதமான வாசங்கள் எல்லா அன்பர்களும் தெரிஞ்சுக்கிறணும். நிறைய பேர் எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு பெண் தெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த கனகாம்பரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கனகாம்பர வாசம் வருங்க. அந்த அந்த ஜாதி பூ, அந்த பிச்சி பூன்னு சொல்லுவாங்க, அந்த ஜாதி பூ வாசம், அந்த மல்லிகைப்பூ வாசம், அது மாதிரியான அந்த தெய்வத்துக்காகவே இருக்கிற அந்த பூக்களோட வாசம் வருது அப்படின்னா அப்படியே நம்ம சாமி தலை நிறையா கொண்ட நிறையா கண்டாங்கி சேலை கட்டி கொண்ட நிறையா அப்படியே பூ வச்சு வந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் வெத்தலை இருக்கு பார்த்தீங்களா, வெத்தலை வாசமும் வரும். ஒரு சாமி வெத்தலை போடுது, ஆண் தெய்வம் போடும், பெண் தெய்வம் போடும், குலதெய்வங்கள் எல்லாமே வெத்தலையை விரும்பி போடும். அந்த வெத்தலையோட வாசமும் கம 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 கமன்னு அடிக்கும். அப்ப அந்த இடத்துல நம்ம தெய்வம் வந்துருச்சப்பா, நம்ம எல்லைக்குள்ள வந்துருச்சப்பா, நம்ம வீட்டை தேடி வந்துருச்சப்பா, நீ நாம ஏன் கலங்கணும் அப்படின்னு நம்ம சந்தோஷமா நம்மளை அழகா மகிழ்ச்சி பெற செய்யக்கூடிய வாசங்கள் தான் இந்த குலதெய்வத்தோட நான் சொன்ன ஏழு எட்டு வாசங்கள். இது எல்லாம் உங்க வீட்டுல தெரியுதா, தெரிஞ்சிருக்கா? பதிவிடுங்க, அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. இது இல்லாம வேற என்ன வாசங்கள் தெரிஞ்சிருக்கு? சாம்பிராணி வாசம் தெரியும், நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு தெய்வத்தோட நறுமணம். ஏன்னா அதாவது வாசனை பிரியன்னு சொல்லுவோம் குலதெய்வங்களை, வாசனை பிரியங்கள். இப்போ ஒரு ஒரு எப்படி சொல்லுது அப்படின்னா, ஒரு ஒரு பூஜை கொடுக்கும்போது அதுக்கு முன்னாடியே அந்த சாம்பிராணி வாசம் போட்டு தான், சாம்பிராணி தூபம் போட்டு தான் அந்த பூஜையே ஆரம்பிப்பாங்க. அந்த சாம்பிராணி அந்த தூபத்துக்குள்ள குப்பு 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 குப்புன்னு அப்பேற்பட்ட ஒரு அழகான ஒரு வாசங்கள் தான் நம்ம குலசாமி மேலிருந்து வரும். அது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.